பிரபல காமெடி நடிகரான supergoodsubramani அவர்கள் இப்போ எதிர்பாராத விதமா காலமான சம்பவமானது தமிழ் சினிமா பிரபலங்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்க நிலையில இவர் காலமாகிறதுக்கு முன்னாடி கடைசியா தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்க சில வார்த்தைகளை கேட்டுட்டு இப்போ எல்லாருமே கண்ணீர் கடல்ல மூழ்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். அப்படி supergoodsubramani அவர்கள் என்னதான் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல தன்னுடைய தனித்துவமான காமெடி திறமை மூலியமா ரொம்பவே பிரபலமான காமெடி நடிகரா வலம் வந்தவர் தான் supergoodsubramani அவர்கள். குறிப்பா இவர் முண்டாசுப்பட்டி படத்துல முனிஷ்காந்த் அவர்களோட சேர்ந்து பண்ண காமெடியை இன்னைக்குமே தமிழ் ரசிகர்கள் ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். இந்த நிலையில கடந்த சில மாதங்களாவே இவருக்கு புற்றுநோய் பாதிப்பானது ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில இன்னைக்கு சிகிச்சை பலனளிக்காம காலமாகி இருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. இவரோட அந்த திடீர் மறைவானது இப்போ தமிழ் சினிமா பிரபலங்களுக்கும் தமிழக ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. அதுலயும் குறிப்பா இவருடைய குடும்பத்தார்கள் இவருடைய இழப்பை தாங்க முடியாம ரொம்பவே இடிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். மேலும் supergoodsubramani அவர்கள் காலமாகிறதுக்கு முன்னாடி கடைசியா தன்னுடைய குடும்பத்தார்கள் கிட்ட ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை சொல்லியிருக்காராம். அதுல அவர் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, தனக்கு இப்போ ஏற்பட்ட இந்த புற்றுநோய் மட்டும் முழுமையா குணமாயிட்டா மீண்டும் தமிழ் சினிமாவுல நல்ல படங்களை நடிச்சு தன்னுடைய மகனான சந்தோஷ்குமார் அவர்களையும் தன்னுடைய மகளான ரூபா அவர்களையும் நல்லபடியா படிக்க வச்சு அவங்க ரெண்டு பேருமே நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரியும், தன்னுடைய மனைவி இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்தை சரி பண்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாராம். ஆனா அவரு கடைசியா சொன்ன இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடியே அவரு திடீர்னு காலமானது அவருடைய குடும்பத்தார்கள் யாராலையுமே ஏத்துக்கவே முடியல அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இப்போ supergoodsubramani அவர்கள் கடைசியா சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயங்களை கேட்டுட்டு பல பேர் கண்ணீர் கடல்ல மூழ்கியிருக்காங்க. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் supergoodsubramani அவர்கள் கடைசியா சொன்ன இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.